நேற்று நடந்து முடிஞ்ச ஐபிஎல் ஆக்ஷனில் பல டீமும் பல கோடிகளோட போனாங்க. எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேயர் எடுத்தாங்க, ஐபிஎல் ஆக்ஷனில் என்ன நடந்துச்சுன்னு வாங்க சுருக்கமாக பார்க்கலாம். முதல் செட்டான மார்க்யூ சாட்டில் ஜேக் ஃப்ரேசர் மெக்கக், டெவான் கான்வே அன்சோல்டாக அடுத்து வந்த கேமரன் கிரீனை சிஎஸ்கேவும் கேகேஆரும் போட்டி போட கேகேஆர் கடைசியில் கேமரன் கிரீன் இருபத்தஞ்சு புள்ளி இருபது கோடிக்கு எடுத்திருக்காங்க. இது நல்ல பிக்கான நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆக்ஷனில் டெல்லி டீமோட பெஸ்ட் பிக்னா அது டேவிட் மில்லர் ரெண்டு கோடிக்கு எடுத்தது. ஆர்சிபியோட பெஸ்ட் பிக்னா வெங்கடேஷ் ஐயர் ஏழு கோடிக்கு எடுத்தது. ராஜஸ்தான் ராயல்ஸோட பெஸ்ட் பிக்னா விக்னேஷ் புத்தூரை முப்பது லட்சத்துக்கு எடுத்தது. கேகேஆர் டீமோட பெஸ்ட் பிக்னா டிம் சேப்டா ஒரு புள்ளி அஞ்சு கோடிக்கு எடுத்தது. சன்ரைஸோட பெஸ்ட் பிக்னா எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு சிவம் மாவி எடுத்தது. சூப்பர் கிங்ஸோட பெஸ்ட் பிக்னா அகில் ஹுசேன் ரெண்டு கோடிக்கு எடுத்தது. ஜிடியோட பெஸ்ட் பிக்னா அசோக் சர்மா தொண்ணூறு லட்சத்துக்கு எடுத்தது. லக்னோவோட பெஸ்ட் பிக்னா நார்கியாவை ரெண்டு கோடிக்கு எடுத்தது. பஞ்சாபோட பெஸ்ட் பிக்னா கூப்பர் கான்லியை மூணு கோடிக்கு எடுத்தது. ஆனால் இதெல்லாம் விட ஒரு பெஸ்ட் பிக் என்ன தெரியுமா? வெறும் ரெண்டே முக்கால் கோடியை வச்சுட்டு கியூட்டன் டிக்காக ஒரே கோடிக்கு எடுத்து மும்பை பழைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை அமைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எல்லா டீமோட ஃபுல் ஸ்குவாடையும் பொறையும் பார்த்துக்கோங்க. Lucknow full team, team Rajasthan, team Sunrisers, team Delhi Capitals, team Gujarat Titans, team Punjab Super Kings, team Kolkata Knight Riders, team Chennai Super Kings, team Royal Challengers Bengaluru, team Mumbai Indians. இதில் யார் ரொம்ப பவர்ஃபுல் டீம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. என்னை பொறுத்தவரை பவர்ஃபுல் டீம்னா Mumbai Indians, Sunrisers Hyderabad and R C B. இவங்க மூணு தான் பவர்ஃபுல் டீமாக எனக்கு தெரியுறாங்க. இந்த மூணு டீம் குவாலிஃபை ஆயிரும். அந்த நாலாவது ஸ்லாட்டுக்கு தான் மற்ற ஏழு டீம் போட்டி போட போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு.